விஜய் ரசிகர்களுக்கு பராசக்தி படத்துடைய தயாரிப்பாளர் வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருக்காராம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் தான் முதல்ல வந்து பராசக்தி படத்துடைய ரிலீஸ் தேதியை அறிவித்தோம். நாங்கள் உங்கள் படத்தை நிறுத்துறதுக்கு முயற்சித்தோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. எங்கள் படத்தோட ரிலீஸுக்கு 18 மணி நேரங்களுக்கு முன்னர் தான் எங்களுக்கே சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. விஜய் ரசிகர்கள் வந்து திட்டமிட்டே எதிர்மறையான விமர்சனங்களை பரப்பிட்டுருக்காங்க. இது வந்து நல்லதுக்கு இல்லை. ஸோ பராசக்திக்கு எதிராக விஜய் ரசிகர்கள் சிலர் பொய் விமர்சனங்கள் செய்து வருவதாக அதன் தயாரிப்பாளர்களில் ஒருவரான தேவ் ராம்நாத் வந்து குற்றம் சாட்டியிருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி வெளியிட்டிருந்தாங்க. விஜய் ரசிகர்களுக்கு வந்து இது மட்டும்தான் வேலையே. சோசியல் மீடியாக்களில் இருந்துக்கிட்டு சும்மா அந்த படம் நல்லா இல்லை, இந்த படம் நல்லா இல்லை, அதுக்கு போகாதீங்க, இதுக்கு போகாதீங்க, இவங்க அண்ணன் நடிக்கிறது மட்டும்தான் எல்லோரும் கரைச்சி குடிக்கிற மாதிரி இருக்குது, மற்ற ஒரு படத்தையும் பார்க்கவே முடியாது அப்படின்னு பேசுவானுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் அண்ணனோட கேசரி வரும் பாருங்க, அப்போ பாருங்கள் கேசரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவானுங்க. டேய் என்னடா கேசரியில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பு போட்டிருக்காங்கன்னா, உப்பாக போட்டிருக்காங்க, அப்படி எனக்கு எதுவும் தெரியலையே, எனக்கு இனிப்பாக இல்லை இருக்குது அப்படிம்பானுங்க. அந்தளவுக்கு அவங்க படம்னா அப்படி பேசுவானுங்க, அடுத்தவங்க படம்னா இப்படி தான் தரக்குறைவாக விமர்சனம் பண்ணி படம் ஃப்ளாப்பு டிசாஸ்டர்னு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. அதனால தானே உலகமே அவனுங்களை தற்குறிகள்னு சொல்லுது.